கோயம்பேடு பஸ் நிலையத்தில் தாயுடன் சேர்ந்து வழிப்பறியில் ஈடுபட்ட இளம்பெண் கைது. பெரம்பூர் வில்லிவாக்கத்தை சேர்ந்தவர் சிவராமன். இவர் கூலி வேலை செய்து வருகிறார். இவர் சொந்த ஊரான திருவண்ணாமலை செல்வதற்காக கோயம்பேடு பஸ் நிலையம் வந்தார். அப்போது அங்கு வந்த இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் கொண்ட கும்பல் சிவராமனை சரமாரியாக தாக்கி அவரது சட்டை பையில் வைத்திருந்த செல்போன் மற்றும் பணம் ரூபாய் 5000 ஆகியவற்றை பறித்துக் கொண்டு தப்பி சென்றுள்ளனர். இதுகுறித்து சிவராமன் கோயம்பேடு போலீசில் புகார் அளித்த நிலையில் கோயம்பேடு போலீசார் கண்காணிப்பு கேமரா காட்சிகளை வைத்து சிவராமனை தாக்கி பணம் பறித்து சென்ற நபர்கள் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். தொடர் விசாரணையில் வழிப்பறியில் ஈடுபட்டது செங்குன்றத்தை சேர்ந்த மகாலட்சுமி மற்றும் அவரது மகள் சந்தியா என்பதும், மேலும் உடன் வந்த நபர்கள் இவர்களது கூட்டாளிகளான கனி, சேட்டா, ரமேஷ் என்பது தெரியவந்தது. இந்த சம்பவத்தில் சந்தியா, சேட்டா ஆகிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள அவரது தாய் மற்றும் கூட்டாளியை தேடி வருகின்றனர். சந்தியா கணவரை பிரிந்து வாழ்ந்து வரும் நிலையில் சேட்டாவுடன் நெருக்கமான தொடர்பு ஏற்பட்டு கோயம்பேடு பஸ் நிலையத்தில் தனியாக இருக்கும் நபர்களை குறிவைத்து தாயும் மகளும் சென்று முதலில் பேச்சு கொடுத்த பின்னர் கூட்டாளிகளை வரவழைத்து அவர்களை தாக்கி பணம் பறித்து செல்வதை வழக்கமாக வைத்திருந்தனர். வழிப்பறியில் தாயுடன் சேர்ந்து மகள் ஈடுபட்ட சம்பவத்தில் மகள் கைது செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.